மேலும் நோன்பினுடைய சிறப்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஷாபான் மாதத்திலே கடைசியில மக்கள் எல்லாம் அழைத்து வைத்துக் கொண்டு பிரசங்கம் செய்யறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மனிதர்களே, கத் அலல்லகும் ஷஹுருன் அலீமுன், மகத்தான மாதம் உங்களை நிழலிட்டிருக்கிறது. முபாரக்குன், பரக்கத்து பொருந்திய மாதம் உங்களை நிழலிட்டிருக்கிறது, அதான் நெருங்கிவிட்டது. அந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது, அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விடவும் மேலானது. அந்த மாதத்துல ஒருவர் ஒரு உபரியான நபிலான வணக்கத்தை செய்தால் ரமலான் அல்லாத மற்ற காலங்கள்ல ஒரு ஃபர்லான காரியத்தை செஞ்சா என்ன நன்மை பெறுவாரோ அதை பெற்று விடுவார். மேலும் அந்த ரமலான் மாதத்துல ஒருவர் ஒரு ஃபர்லான காரியத்தை செய்தால் ரமலான் அல்லாத மற்ற காலங்களில் எழுபது ஃபர்லுகளை நிறைவேற்றினால் என்ன சவாபு நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை பெற்று விடுவார் என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. இது பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால இந்த புனிதமான மாதத்தை நல்வணக்கங்கள் அதிகம் புரிகிற வகையிலே நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த மாதத்துல நோன்பு வைப்பதற்காக சகர் நேரத்தில் நாம் எழுந்து சாப்பிடுவோம். அப்படி எழுந்து சாப்பிடுவது, சகர் நேரத்தில் சாப்பிடுவது நமது மார்க்கத்திலே சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. அதனால பசிக்கல அப்படின்னு கூட சும்மா இருந்துடக்கூடாது. பசிக்காவிட்டாலும் பரவாயில்ல, அந்த நேரத்தில் எழுந்து ஒரு ஈத்தம்பழமா சாப்பிட்டுக் கொள்ளணும், இல்லையா தண்ணீரா குடிச்சு கொள்ளணும். ஆக சகர் நேரத்தில் நம்ம சாப்பிடுவது பரக்கத்தாக இருக்கிறது. அதனாலதான் ஏன்னா இர்பால் இப்னு சாரியார் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹரு உணவுக்காக எங்களை அழைச்சாங்க. அப்ப எப்படி தெரியுமா அழைச்சாங்க? ஹலும்ம இலல் கதாயில் முபாரக், பரக்கத் பொருந்திய உணவை உண்ணுவதற்கு வாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க. இது அபூதாவூதுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். சஹரு உணவை சாப்பிட வாங்க அப்படின்னு கூப்பிட்டு இருக்கலாம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கூப்பிடுறாங்க? பரக்கத்து உள்ள உணவை சாப்பிட வாருங்கள். அப்ப இதே என்ன வழங்குது? சஹர் நேரத்தில் நாம் உணவு உண்ணுவது பரக்கத்தான உணவை உண்ணுவது அப்படிங்கறதுனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அழைத்திருக்கிறார்கள். அதனால பசி இல்லைன்னு நம்ம சும்மா இருந்துடக்கூடாது. சரி, நம்ம சாப்பிடுறோம்னு வச்சுக்கிறோமே, அந்த நேரத்துல எல்லாத்தையும் சாப்பிட்டாலும் கூட ஒரு சின்ன ஈத்தம்பழமும் சேர்த்து சாப்பிட்டுக்கிறணும். ஏன்னா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹருல உண்ணுகின்ற உணவில் மிக ஏற்றமான உயர்ந்த உணவு ஈத்தம்பழம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம இப்ப ஈத்தம்பழத்தை மட்டும் சாப்பிட்டோம் நம்ம சஹரு செய்ய முடியாது. இப்போ உள்ள சூழ்நிலைக்கு நம்ம சாப்பாடு தான் சாப்பிடுவோம். ஆனாலும் கூட இந்த சிறந்த உணவு ஈத்தம்பழம் சொல்லிட்டனால பல உணவு சாப்பிட்டாலும் கூட இந்த ஈத்தம்பழத்தையும் ஒன்னாவது சாப்பிட்டுக் கொண்டால் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை நாம் ஹயாத்தாக்கின ஒரு பெருமையை பெற்று விடுவோம் அப்படிங்கறத நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப எது வரைக்கும் சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டா சுபுடைய நேரம் வரைக்கும் சாப்பிடலாம். சுபுடைய நேரம் என்ன அப்படிங்கறத அந்த காலண்டரை பார்த்து நம்ம எழுதி வச்சுக்கணும், புரிஞ்சு வச்சுக்கணும். இல்லாட்டி பள்ளிவாசல் பாங்கு சொல்லுவாங்க, அதை கேட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு மட்டும் நம்ம நினைச்சிடக்கூடாது. ஏன்னா பள்ளிவாசல்கள்ல சுபுடைய நேரம் வந்துட்டா கரெக்டா பாங்கு சொல்றதும் இருக்குது. இன்னும் சில பள்ளிவாசல்ல சுபுடைய நேரம் வந்த பிறகு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பத்து நிமிஷம் கழிச்சு பாங்கு சொல்ற நிலையும் இருக்குது. அதனால அதை கவனத்திலே கொள்ள வேண்டாம். வேண்டுமானால் முன்னால் நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அந்த சுபூட நேரம் வந்த உடனே நம்ம பள்ளிவாசல்ல பாங்கு சொல்றாங்களா அப்படின்னு ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுக்கிறோம். தெரிஞ்சு வச்சா பிரச்சனை இல்லை. சரியா சொல்லுவாங்கன்னு சொன்னா அந்த பாங்கே நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். இல்ல அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் கழிச்சு தான் அவங்க சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம சுபுட நேரம் எப்ப வருது அப்படிங்கறத நம்ம காலண்டரை பார்த்து குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதை பார்த்து புரிஞ்சுக்கணும். அந்த சுபுட நேரம் எது வரைக்கும் இருக்குதோ அது வரைக்கும் உண்ணலாம் பருகலாம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குலு வஷரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியலு மினல் ஹைத்துல் அஸ்வதி. நீங்க உண்ணுங்க பருகுங்க கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு தெரிகின்ற வரைக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப இதுல இருந்து என்ன வழங்குது? அந்த கருப்பு கயிறு அப்படிங்கிறது இருள், வெள்ளை கயிறு அப்படி அப்படிங்கிறது வைகறை. இருள் அகன்று வைகறை வருகின்ற வரைக்கும் நீங்க சாப்பிடலாம் குடிக்கலாம் என்று இறைவன் அனுமதி வழங்குகிறான். இப்ப ஃபஜ்ருடைய நேரம் வரைக்கும் நம்ம சஹர் உணவு சாப்பிடறதுக்கு டைம் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளணும். இப்ப இதுல இன்னொரு விஷயத்தை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இப்போ ஒரு வசனத்தை புரியறதா இருந்தா அதை தெரிந்தவர்கள் விளக்கி தருகின்ற போது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு நானே தர்ஜமா படிப்பாங்க, நானே அதை புரிஞ்சுக்கிடுவாங்க, எந்த இமாமும் எனக்கு தேவையில்லைங்க என்று ஒருவர் சொன்னால் இஸ்லாத்தை விட்டும் அவர் விலகி செல்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா இப்ப இந்த நான் ஓதி காட்டின வசனத்தை எடுத்துக்கொள்வோமே, அரபி மொழியில தானங்க குர்ஆனுடைய வசனம் இறங்குது. யாருக்கு இறங்குனுச்சு அந்த நேரத்துல? சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில. சஹாபா பெருமக்கள்லாம் அரபி மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள், அரபி மொழியில தான் பேசுபவர்களாக இருந்தாங்க. அவர்களே இந்த வசனத்துக்கு என்ன உண்மையான அர்த்தங்கிறது புரியாம இருந்திருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா சொன்னான்ல, கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு தெரிகின்ற வரைக்கும் உண்ணலாம் பருகலாம். இந்த வசனத்தை ஒரு சாமி கேட்ட உடனே கருப்பு கயிறு அப்படின்னு ஒரு கருப்பு கயிறு எடுத்துக்கிட்டாங்க, வெள்ளை கயிறுன்றவனு ஒரு வெள்ளை கயிறு எடுத்துக்கிட்டாங்க. தூங்கும் போது தலையணைக்கு பக்கத்துல வெள்ளை கயிறு ஒண்ணு கருப்பு கயிறு ஒண்ணு வச்சுட்டு படுக்கிறாங்க. அவங்களுக்கு ஒண்ணும் புரியல. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட இது முறையிடப்பட்ட போதுதான் சொன்னாங்க, இங்க கயிறுண்டா கயிறு கிடையாதுங்க, கருப்பு கயிறுன்னு சொன்னா இருள்னு அர்த்தம், வெள்ளை கயிறு அப்படின்னு சொன்னா வைகரைன்னு அர்த்தம். இப்ப இருள் அகன்று வைகரை வருகிற வரைக்கும் நீங்க உண்ணலாம் பருகலாம்ங்கிறதான் அல்லாஹு தாலா சொன்ன இந்த வசனத்துடைய பொருள் அப்படின்னு விளக்கி காட்டுனாங்க. பாத்தீங்களா, அரபி மொழியில் தான் வசனம் இறங்குகிறது. அரபி மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களை கூட இதற்கு உண்மையான அர்த்தம்ங்கிறத புரியல. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் விளக்கி காட்டுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்க அரபி மொழி சரியா வாசிக்கவும் தெரியாது, சட்டமும் தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது நான் தர்ஜமா பார்த்து புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு தர்ஜமாவிலே கூட நிறைய பாருங்க அடைப்புக்குறி போட்டிருக்கும், அங்கங்க அடைப்புக்குறி போட்டுதான் விளக்கம் இருக்கும். அந்த தர்ஜமாவிலேயே அடைப்புக்குறிக்குள் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் எடுத்துட்டு இது படிச்சு அர்த்தம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க எல்லா வசனமும் சொல்ல முடியுமா? முடியாது. அப்ப எல்லா நாளையும் புரிய முடியாங்கிறனாலதான் அடைப்பு குறி போட்டு அதுக்கு விளக்க குறிப்பு போட்டுருக்கிறாங்க. எல்லா இடத்தையும் பாக்குறோம்.
சரி, இப்ப நம்ம குர்ஆனையும் கொடுத்து தத்துவம் பேசுறாங்களே, எங்களுக்கு மத படம் வேணாம், இமாம்களும் சொல்ல தேவையில்ல, நாங்களே படிச்சுக்கிறோம்னு சொல்லி சும்மா சொல்றது. அப்படிதான் கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு கூட்டத்துல வஹாபியர் சொன்னாங்க. நம்ம சொன்னோம், அப்ப குர்ஆனே படிச்சு உங்களால புரிஞ்சு கொள்ளலுமா? புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்னு மேடைக்கு உடனே கூப்பிட்டுட்டோம். அந்த குர்ஆனில ஒரு கேள்வியை வச்சோம். குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு வசனத்தினுடைய விளக்கம் என்னன்னு தான் கேட்டோம். நிசா பெண்கள்ங்கிற அத்தியாயத்துல இறைவன் வாரிசுரிமை சட்டை பத்தி சொல்லிட்டு வர்றான். அதுல ஒரு வசனத்துல இறந்து போனவருடைய சகோதரிக்கு சொத்துல பாதி கிடைக்கும் இருக்குது. இன்னொரு வசனத்துல சகோதரிக்கு ஆறில் ஆறுல ஒண்ணு கிடைக்கும் இருக்குது. இது ஒரு வசனம் சொல்லுது பாதி கிடைக்கும், இன்னொரு வசனம் சொல்லுது ஆறுல ஒண்ணு கிடைக்கும். இதோட விளக்கம் என்ன? இதைத்தான் கேட்டோம். விளக்கம் சொல்லாம போயிட்டாரு அந்த வஹாபி. என்ன சொன்னார் அந்த இளைஞர்? ஆ, குர்ஆனை நாங்களே படிச்சு புரிஞ்சுக்கிறோம்டாரு. குர்ஆன்ல இருக்கிறதான் கேட்டேன், ஏன் சொல்ல முடியல? அந்த கேள்வி இன்னைக்கும் கேள்வியா தானே இருக்குது. எந்த வஹாபி இளைஞராவது சரி அந்த மன்றத்துல தாங்க சொல்ல முடியல, இப்ப நான் சொல்றேங்க என்று இதுவரைக்கும் எந்த இளைஞரும் முன்வரவே இல்லையே. ஏன்னா தெரியாது, அவ்வளவுதான். சும்மா சொல்றது நானே படிச்சு புரிஞ்சுக்கிறோம் சும்மா வரட்டு வாதம் பண்றாங்களே தவிர யதார்த்தம் அதுவல்ல. இன்னொரு ஆள் சொல்லிக் கொடுத்தா தான் தெரியும். இன்றைக்கு அரைகுறை ஞானம் உள்ள வஹாபி ஆலிம்சாக்கள் சொல்லிக் கொடுத்து அவங்க அது பாரு நடந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம சொன்ன இதெல்லாம் தேவையில்லை, இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் முழுமையாக புரிந்த இமாம் நமக்கு சொல்லி தர்றாங்க, அது பிறகு நடந்துட்டு போயிரும், அதான் வெற்றி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால ஷாஃபி ஹனபி என்று நாம் சொல்வதெல்லாம் ஏதோ பிளவு பிரிவினையெல்லாம் கிடையாது. குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் ஷாஃபி இமாம் கொடுத்த விளக்கத்தை ஏற்றுக்கொண்டால் ஷாஃபி அப்படிங்கிறோம். குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் ஹனபி இமாம் சொன்ன விளக்கத்தை ஏற்றுக்கொண்டால் ஹனபிங்கிறோம். ஆக ரெண்டு பேருமே குர்ஆனையும் ஹதீஸையும் விளக்கி காட்டுறாங்க. யாருடைய விளக்கத்தை நாம் எடுத்துக்கொண்டோம்ங்கிற அடையாள சொல்லுதான் அது. இன்னைக்கு குர்ஆன் ஹதீஸையும் பின்பற்றுவோம்னு சொல்லிக்கிட்டு பல குழுக்கள் வந்துருச்சு, பல அமைப்புகள், பல இயக்கங்கள். ஒவ்வொரு இயக்கமும் ஒரு அர்த்தத்தை சொல்லிக்கிட்டே இருக்குது. அதுக்கு நாலு பேர், இன்னொரு இயக்கம் ஒரு அர்த்தம் சொல்லு, அதுக்கு நாலு பேரு. அப்ப இதுவும் மதம் மாதிரி தானே. ஆனா மதப்புங்க நம்ம சொல்ற மதப்பு குர்ஆனையும் ஹதீஸையும் நன்றாக புரிந்த இமாம்களை பின்பற்றக்கூடியது. இன்னைக்கு ஒரு மதப்பு மாதிரி பல அமைப்புகள் உண்டு பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனா எல்லாமே வழி தவறிய இயக்கங்களாகத்தான் இருக்கின்றன. காரணம், விளக்கம் சொல்லக்கூடியவர்களுக்கு குர்ஆனுடைய ஞானம் இல்லை, ஹதீஸுடைய ஞானம் இல்லை. அப்ப இவங்க போய் இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுத்தா இளைஞரோட நிலைமை என்ன ஆகும்? குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்ற வேண்டும் முடிவுக்கு வந்து விட்டால் இமாம்கள் என்ன விளக்கம் தந்திருக்கிறார்கள் என்று பார்க்கணும், அதன் பிறகு நடக்கணும். அதில் தான் வெற்றி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, நோன்பு திறக்கின்ற போது எந்த உணவை கொண்டும் நாம் நோன்பு திறக்கலாம். ஆனாலும் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈத்தம்பழத்தை கொண்டு நோன்பு திறங்க அப்படின்னு இருக்கிறாங்க. அப்படி ஈத்தம்பழம் உங்களுக்கு கிடைக்கலையா, தண்ணீரை கொண்டு நீங்கள் நோன்பு திறங்க அப்படின்னு இருக்கிறாங்க. அபூதாவுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால நோன்பு திறக்கின்ற போது நம்முடைய உடலுக்குள் செல்கின்ற முதல் உணவு ஈத்தம்பழமா இருக்கட்டும். அது பிறகு மற்றது எது வேண்டுமானாலும் சாப்பிட்டுக் கொள்ளலாம். சரி, ஈத்தம்பழம் கிடைக்கலையா, ஃபர்ஸ்ட் தண்ணீரை சாப்பிட்டுருவோம், அது பிறகு மற்ற உணவுகளை சாப்பிடலாம். இப்படி நாம் செய்தால் ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்கின நிலையை நாம் பெறுவோம் அப்படிங்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்ம நோன்பு திறக்கும் போது ஒரு துவா ஓதுவோம். அல்லாஹும்ம இறைவனே, லக்கசும்து உனக்காகவே நோன்பு வைத்தேன், வபிக்க ஆமன்து உன்னை கொண்டே ஈமான் கொண்டிருக்கிறேன், வஅலைக்க தவக்கல்து உன்மீதே நான் தவக்குல் வைத்திருக்கிறேன், வஅலா ரிஸ்கிக அஃப்தர்து உன்னுடைய உணவை கொண்டே நான் நோன்பு திறக்கிறேன், ஃபதகப்பல் மின்னி நான் நோற்ற நோன்பை நீ அங்கீகரிப்பாயாக. அவ்வளவு துவா ஓதுவோம். இந்த வஹாபிகள் எல்லா வணக்கத்தையும் தடுத்த மாதிரி, ஏன் மௌலிது ஓதுறீங்க, ஏன் ஃபாத்தியா ஓதுறீங்க, ஏன் கதா தொழுகை நிறைவேற்றுங்க, ஏன் தராவி தொழுவுறீங்க, இப்படி கேட்டு கேட்டு எல்லா வணக்கத்தையும் இல்லாம ஆக்கலாம் நினைச்சாங்கல்ல. ஆனா தோல்வி கண்டுட்டாங்க. அதே ஒரு விஷயம், அவங்க சொன்னதை யாரும் ஏற்கல. அல்லாஹ் தாலா இந்த சமுதாயத்தை பாதுகாத்துட்டான் அந்த குழப்பத்திலிருந்து, அது ஒரு விஷயம். அந்த மாதிரி துவாக்கள் செய்வதிலிருந்தும் இந்த உம்மத்தை தடுக்க பாக்குறாங்க. ஒரு நோன்பாளி நோன்பு திறக்கும் போது சொல்றாங்க, அதையும் சொல்றீங்க ஹதீஸ்ல இருக்குங்கிறாங்க. ஹதீஸ்ல இருக்குது, அபூதாவுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அல்லாஹும்ம லக சும்து இறைவனை உனக்காகவே நான் நோன்பு வைத்தேன், வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து நீ தந்த உணவை கொண்டே நான் நோன்பு திறந்தேன் என்று சொல்லுங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அபூதாவுதுல இருக்குது, அதை வச்சுதான் நம்ம எல்லாம் இந்த துவா ஓதுறோம். ஆனா இது பலவீனமான ஹதீஸ் அப்படிங்கிறாங்க. நான் கேட்கிறேன், இவர்கள் வணக்கத்தை எந்த அளவுக்கு இவர் புரிந்து வைத்திருக்கிறார்கள்? பலவீனமான ஹதீஸ், அதனால இந்த துவாவே ஓத வேணுங்கிறார்களே, இந்த துவாவுடைய அர்த்தம் என்னன்னு உங்க பார்த்தாங்களா? சரி, ஹதீஸ்ல இல்லைன்னு வச்சுக்கிறோம். அபூதாவுதுல இருக்குது ஹதீஸ்ல, அதனாலதான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அது ஒரு விஷயம். அடுத்து ஹதீஸ்ல இல்லைன்றே வச்சுக்கிறோங்க. ஒரு பேச்சுக்கு ஒரு ஆள் சொல்றா நோன்பு திறக்க நேரத்துல, யா அல்லாஹ் உனக்கா வேண்டிதான் இந்த நோன்பை வச்சேங்கிறாரு. தப்பா? அல்லாஹ்வை பார்த்து உனக்காக தான் இந்த வணக்கத்தை செஞ்சேன்னு சொல்லக்கூடாத. அதே போல நோன்பு திறக்கிற நேரத்துல இறைவனை நீ தந்த உணவை கொண்டுதான் நான் நோன்பு திறக்கிறேங்கிறாரு இறைவனை பார்த்து. ஹதீஸ் இல்லைன்னு வச்சுக்குவோம், இந்த வார்த்தையை சொல்றாரு, தப்பா இது? அல்லாஹ் பார்த்து இந்த வார்த்தையை சொல்லக்கூடாதா? எந்த அளவுக்கு இந்த துவானுடைய பொருள் இவர் புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஹதீஸிலேயே இல்லாவிட்டால் கூட அல்லாஹ்வை பார்த்து யா அல்லாஹ் உனக்காக தான் இதை செய்யறேன், உன்னுடைய ரிஸ்கை கொண்டுதான் நோன்பு திறக்கிறேன்னு சொல்லலாம் தானே. எவ்வளவு அழகான வார்த்தைகள் இதெல்லாம். இதை கூட சொல்லக்கூடாது என்று தடுக்கிறார்கள் என்றால் இவர்கள் யார்? நம்ம சொல்றோம் இறைவனை உனக்காக நோன்பு வைத்தோம். ஏன்னா நம்ம எந்த ஒரு வணக்கம் செஞ்சாலும் அல்லாஹ்வுக்காக செய்யறோம். ஆனா இப்படியெல்லாம் சொல்லாதீங்க தடுக்கிற கூட்டம் இருக்குதுல்ல, அவங்க என்ன செஞ்சாலும் அல்லாஹ்வுக்கு செய்யறது, மக்களுக்காக செய்யறது. நாலு பேர் பாராட்டணும். அதுக்காக ஒரு தண்ணி பந்தல் வைப்பாங்க, குடிக்கிறது தண்ணி, அங்க கூட கொடியை வைக்கிறது, பேனர் வைக்கிறது. நாங்க தான் இந்த தண்ணி பானை வச்சோம். ஏன் ஒரு குடிக்கிற தண்ணி கூட அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடாது? அது கூட விளம்பரமா?
அது போல நாலு பேரை கூப்பிட்டு பையில அரிசியை கொடுக்கறது, அதுக்கும் எத்தனை விளம்பரம், நோட்டீஸ், போட்டோ, வீடியோ. ஏன் நாலு பேரை கூப்பிட்டு பையில அரிசி கொடுக்கறதுக்கு இவ்விளம்பரத்துக்காக வேண்டி இவ்வளவு செலவு. அது இன்னொரு நாலு ஏழை கூப்பிட்டு இந்த விளம்பரத்துக்காக செலவழிச்சாங்கல்ல, அந்த காசுக்கு அரிசி வாங்கி கொடுத்திருக்கலாம். எந்த ஒரு வணக்கத்தையும் அல்லாக்கா செய்யறதில்ல, பேருக்காகவும் புகழுக்காகவும் செய்கின்ற கூட்டம் தான் இறைவனை உனக்காக நோன்பு நேற்றோம் அப்படின்னு நம்ம சொல்றோமே, இது வேண்டாம் என்கிறார்கள். ஏன்னா அவங்க அல்லாவுக்காக செய்யறது இல்லையில, நம்மளும் அப்படி செய்ய வேணாம்னு தடுக்கிறாங்க. அல்லாஹ் தந்த உணவை நம்ம உண்ணுகிறோம், அந்த இடத்துல நினைத்து பார்க்கிறோமா இல்லையா? இந்த உணவை இறைவனை நீ தான் எனக்கு தந்த நினைக்கிறோமா இல்லையா? இது ஒரு அழகான வார்த்தை. ஹதீஸில இல்லாவிட்டாலும் கூட இதை சொல்ல வேண்டும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது ஹதீஸில வந்ததை கூட இது பலவீனம் என்று முத்திரை குத்தி இந்த மாதிரி நல்ல வார்த்தைகளை எல்லாம் சொல்ல வேண்டாம் என்று இந்த கூட்டம் தடுக்கிறது என்றால் இந்த கூட்டம் யார் அப்படிங்கறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனை நம்பிக்கை கொண்டிருந்தால் இறைவனை உனக்காக நோன்பு வைத்தேன் சொல்லுகின்ற போது இப்படி சொல்லாதே என்று சொல்லுவாங்களா? இறைவன் தந்த ரிசுக்கத்தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோங்கிற எண்ணம் இருந்தால் இந்த வார்த்தையை சொல்லாதீங்கன்னு தடுப்பாங்களா? அதனால இந்த கூட்டத்தினர் சொல்கின்ற முறைப்பிரகாரம் யாரும் நடக்க ஆரம்பிச்சாக்கா மறுமையிலே தோல்விதான், நரகத்தின் விளிம்புக்குத்தான் போக முடியும். அதனால நம்முடைய இமாம்கள் குர்ஆன் ஹதீஸுக்கும் என்ன விளக்கம் தந்தார்களோ அதன் பிறகு நடக்க வேண்டும். இந்த ரமலானுடைய மாதத்தை முழுமையாக பயன்படுத்தி நோன்பு நோற்று தராவி தொழுது தர்மங்கள் செய்து நம்முடைய எல்லா உறுப்பு அவயங்களையும் ஹராமான காரியத்திலிருந்து தடுத்து இறைவன் ஒருவனுக்காகவே எந்த செயலையும் செய்வோம்ங்கிற நிலைமையில் நாம் வாழ எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.